சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் பார்க்க போகிற பதிவு வந்து பீட்ரூட். பீட்ரூட்டை வச்சு ஒரு அழகு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து முகத்தில் வந்து கருப்பு கருப்பாக இருக்குது, அந்த கண்ணு கீழே கருவளையம் இருக்குது அப்படின்றவங்க இந்த பீட்ரூட்டை வந்து இப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து பீட்ரூட்டை வந்து நல்ல தோல் சீவிட்டு துருவிட்டு அதனோட சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த இந்த ஜூஸை வந்து ரெகுலராக குடித்தோம் அப்படின்னாலும் கூட நம்ம வந்து ஸ்கின் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த ஜூஸை வந்து இப்படி எடுத்துக்கலாம். இதை கூட வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற டஸ்டெல்லாம் எடுத்துரும், அதுக்காக தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் இது கடல மாவு இருந்தது அப்படின்னா அதை ஆட் பண்ணிக்க. நான் வந்து அரிசி மாவு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த அரிசி மாவு நம்ம ஸ்கின்ல இருக்கிற, அதாவது இந்த குட்டி குட்டி இது இருக்கும், இந்த நோஸ் கிட்டெல்லாம் வந்து பிம்பிள்ஸ் மாதிரி இருக்கும், அதனுடைய அதில் இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீனாக வந்துடும். இது அரிசி மாவு அப்படிங்கிறது வந்து அரிசி மாவு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற டஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ஸ்க்ரப்பு மாதிரி பயன்படும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா வந்து உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கருமை அப்படிங்கிறதெல்லாம் போயிடும். முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். இது தொடர்ந்து ரெண்டு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.